அன்புதான் உனது பலவீனம் என்றால் உலகில் மிகப்பெரிய பலசாலி நீதான் என்கிற வரியை உதித்தவர் அன்னை தெரசா. யாருமே நெருங்கி சென்று சிகிச்சை அளிக்க தயங்கிய தொழுநோயாளிகளிடம் தயங்காமல் சென்று தன்னால் இயன்ற சேவைகளை செய்து புகழ்பெற்றவர் தான் அன்னை தெரசா. அடிப்படையில் கிறிஸ்தவ மத அமைப்பின் கன்னியாஸ்திரி சேவையில் ஈடுபட்டாலும் பிற்காலத்தில் அனைத்து வகையான மக்களுக்கும் தன்னால் இயன்ற உதவிகளை செய்து உலக புகழ்பெற்ற அன்னை தெரசா வரலாறு குறித்து இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். அங்க welcome to reading of history. Annai Teresa அவர்கள் 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதியில் மாசிடோனியா நாட்டில் இருக்கிற ஸ்கோபியே என்னும் நகரில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் நிக்கோலாய் போஜாஜியூ என்பதாகும். தாய் பெயர் ட்ரெனபெல் போஜாஜியூ என்பதாகும். இவருக்கு ஒரு மூத்த சகோதரி மற்றும் ஒரு சகோதரர் உடன் பிறந்தனர். அன்னை தெரசா பிறந்தபோது பெற்றோரிட்ட பெயர் ஆக்னேஸ் கோன்யா போஜாஜியூ என்பதாகும். அன்னை தெரசா பிறந்த மறுதினமான ஆகஸ்ட் 27ஆம் தேதி அவருக்கு கிறிஸ்தவ சம்பிரதாயப்படி பெயர் சூட்டப்பட்டது. எனவே அன்னை தெரசா ஆகஸ்ட் 27ஆம் தேதியே தன்னுடைய பிறந்த நாளாக கருதினார். அன்னை தெரசாவிற்கு 8 வயதாக இருக்கும் பொழுது அவரது தந்தை காலமானார். தனது 18 வயது வரை தாயார் மற்றும் உடன் பிறந்த சகோதர சகோதரியுடன் வாழ்ந்து ஸ்கோபிய நகரில் வாழ்ந்தார். சிறு வயதிலிருந்தே கிறிஸ்தவ மத நம்பிக்கைகளில் தீவிரமான ஈடுபாடு கொண்ட வளர்ந்த அன்னை தெரசா அவர்கள் இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தில் ஐரோப்பிய கிறிஸ்தவ மிஷனரிகள் செய்த சேவைகள் குறித்து கேள்விப்பட்டு அவற்றை பற்றி அறிந்து கொள்ள பெரும் ஆர்வம் கொண்டார். அவருக்கு 12 வயதாக இருக்கும் பொழுது தனது வாழ்க்கையை கிறிஸ்தவ மதத்திற்காகவும் பிறருக்கு சேவை புரிவதற்காகவும் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என விரும்பி தன்னுடைய 18வது வயதில் அயர்லாந்து நாட்டில் இருந்த சிஸ்டர்ஸ் ஆஃப் லொரோட்டா என்கிற கிறிஸ்தவ மத அமைப்பில் கன்னியாஸ்திரியாக தன்னை இணைத்து கொண்டார். 1929ஆம் ஆண்டு தான் பணியாற்றிய கிறிஸ்தவ அமைப்பு மூலமாக முதன் முதலில் இந்தியாவிற்கு அன்னை தெரசா வருகை தந்தார். டார்ஜிலிங் பகுதிக்கு அன்னை தெரசா சென்று தனது கிறிஸ்தவ மத பணிகளில் ஈடுபட்ட அதே நேரத்தில் வங்காள மொழியை நன்கு பேச எழுத கற்றறிந்தார். பிறகு அதே பகுதியில் இருந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணிபுரிந்தார். 1937ஆம் ஆண்டு கிறிஸ்தவ மத சமுதாயத்தின்படி கன்னியாஸ்திரியிலிருந்து அன்னை நிலையை அடைந்த தெரசா அவர்கள் முதன் முதலாக தனக்கான கிறிஸ்தவ மத பெயராக தெரசா என்பதை தேர்ந்தெடுத்து சூட்டிக் கொண்டார். ஆசிரியராக பணிபுரிந்து வந்தாலும் அன்னை தெரசா வாழ்ந்த மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகரான கொல்கத்தா நகரை சுற்றி இருந்த சேரி பகுதிகள் நிலவிய வறுமையை கண்டு வருந்தினார். எனவே 1944ஆம் ஆண்டு தான் செய்து வந்த ஆசிரியர் பணியில் இருந்து விலகிய அன்னை தெரசா ஏழை மக்களுக்கு சேவை செய்வதற்காக 1946ஆம் ஆண்டு செவிலியர் பயிற்சி பள்ளியில் சேர்ந்து செவிலியர் பணியை கற்றுத் தேர்ந்தார். 1949ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் உள்ள மோதிஜில் என்கிற பகுதிக்கு சென்று அங்கிருக்கும் குழந்தைகளின் கல்வி தேவைக்காக பள்ளி ஒன்றை தொடங்கி நடத்தலானார். 1950ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டின் வாட்டிகன் நகரில் இருக்கின்ற ரோமன் காத்தோலிக்க கிறிஸ்தவ மத தலைமை பேரவை அமைப்பை தொடங்க அனுமதி வழங்கியது. பிறகே அதே ஆண்டு கொல்கத்தாவின் காலிகட் பகுதியில் நிர்மல் கிருதை என்கிற கிறிஸ்தவ அமைப்பை தொடங்கி ஏழைகள், நோயற்றவர்களுக்கு சேவைகளை செய்ய தொடங்கினார். கொல்கத்தாவின் சாந்தி நகர் என்கிற பகுதியில் தொழுநோயாளிகளுக்கான ஒரு மருத்துவ சேவை மையத்தை தொடங்கினார். தொழுநோயாளிகளுக்கு என இயங்கிய இந்த மருத்துவ சேவை மையம் பிற்காலத்தில் வெனிசுலா, தான்சானியா, ஆஸ்திரியா ஆகிய நாடுகளிலும் அன்னை தெரசாவின் கிறிஸ்தவ சேவை அமைப்பால் துவங்கப்பட்டது. 1982ஆம் ஆண்டு பாலஸ்தீன தீவிரவாதிகளுக்கு எதிராக லெபனான் நாட்டின் பெய்ரூட் நகரை முற்றுகையிட்டு கடுமையாக தாக்கியது இஸ்ரேலிய இராணுவமும். அந்த முற்றுகையில் இஸ்ரேலிய இராணுவம் மற்றும் பாலஸ்தீனிய படைகளிடம் அன்னை தெரசா அவர்கள் தற்காலிக போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்தி நகருக்குள் மாட்டிக்கொண்டு தவித்த 37 குழந்தைகளை காயமின்றி பத்திரமாக மீட்டு கொண்டு வந்தார். 1988ஆம் ஆண்டு அர்மேனியா நாட்டில் நிகழ்ந்த பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தானே சென்று தன்னாலான உதவிகளை செய்தார். இப்படி உலகெங்கிலும் வறுமை, போர், பஞ்சம், பூகம்பம் போன்ற நிகழ்வுகள் ஏற்பட்ட பொழுது பாதிக்கப்பட்ட மக்களிடம் நேரடியாக சென்று தன்னுடைய சேவை அமைப்பின் மூலம் பல உதவிகளை செய்தார். 2007ஆம் ஆண்டின் கணக்கின்படி அன்னை தெரசா உருவாக்கிய மிஷனரி ஆஃப் சாரிட்டிஸ் என்கிற அமைப்பு உலகில் 120 நாடுகளில் செயல்பட்டு கொண்டிருப்பதாக ஆய்வறிக்கையில் கூறப்பட்டு வருகின்றன. நோய், வறுமை போன்ற காரணங்களினால் துன்பப்படுகின்ற சிறு வயது குழந்தைகள், முதியோர்கள் போன்றவர்களின் துயரங்களை போக்க அன்னை தெரசா அவர்கள் தான் தொடங்கிய அமைப்பிற்கு தேவையான நிதியை பெற தினந்தோறும் வெளியில் சென்று காலை முதல் மாலை வரை பொதுமக்களிடம் நிதி வசூல் செய்ய செல்லும் வழக்கத்தை கொண்டிருந்தார். ஒருமுறை அன்னை தெரசா அவர்கள் நிதி வசூலிக்க சென்று ஒரு நபரிடம் நிதிக்காக கையேந்திய பொழுது அவர் கோபத்தில் அன்னை தெரசா அவர்களின் கைகளில் எச்சிலை காரி உமிழ்ந்தார். இதை கண்டு சுற்றிலும் நின்றவர்கள் திகைத்தாலும் அன்னை தெரசா அவர்கள் சிறிதும் கோபப்படாமல் அந்த எச்சில் துப்பிய நபரிடம், நீங்கள் உமிழ்ந்த எச்சிலை எனக்காக நான் வைத்துக் கொள்கிறேன், துயரப்படுகின்ற ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுங்கள் என கேட்க அந்த நபர் மிகவும் கூனி குறுகி அன்னை தெரசாவிடம் தன் செயலுக்கு மன்னிப்பு கேட்டு தன்னால் இயன்ற நிதி உதவியை அளித்தார். உலகிலேயே மனித குலத்திற்கு சேவைகள் செய்வதற்காக அதிக அளவு விருது பெற்ற நபராக அன்னை தெரசா விளங்குகிறார். 1962ஆம் ஆண்டு அன்னை தெரசாவின் சேவைகளை பாராட்டி இந்திய அரசு அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியது. அதே ஆண்டு அவரின் சேவைகளை பாராட்டி பிலிப்பைன்ஸ் நாட்டின் ராமேன் மக்சேசே அமைப்பு அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தது. 1969ஆம் ஆண்டு சர்வதேச புரிந்துணர்வுக்கான ஜவஹர்லால் நேரு விருது அன்னை தெரசாவிற்கு வழங்கப்பட்டது.
1971ஆம் ஆண்டு ரோமன் கத்தோலிக்கா மதப்பிரிவின் தலைமை குருவான போப் 12ஆம் ஜான் பால் அமைதி விருது பெற்றார் அன்னை தெரசா. 1973ஆம் ஆண்டு டெம்பிள்டன் பரிசு அன்னை தெரசா பெற்றார். 1975ஆம் ஆண்டு ஆல்பர்ட் ஸ்வைட்டர் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. 1976ஆம் ஆண்டு பெரிஸ் அவார்டு விருது வழங்கப்பட்டது. 1978ஆம் ஆண்டு மனிதநேயம் மற்றும் சகோதரத்துவத்திற்கான பால்சன் அமைதி விருது அன்னை தெரசாவிற்கு வழங்கினார். 1979ஆம் ஆண்டு அமெரிக்காவின் பெட்ரோனல் மெடல் என்கிற விருது மற்றும் அதே ஆண்டு மனிதகுல சேவைக்கான பிரிவில் விருதுகளில் மிக உயர்வாக கருதப்படுகின்ற நோபல் பரிசு அன்னை தெரசாவிற்கு வழங்கி கௌரவித்தது ஸ்வீடன் அரசு. 1980ஆம் ஆண்டு இந்திய நாட்டின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது அன்னை தெரசாவுக்கு வழங்கப்பட்டது. 1983ஆம் ஆண்டு காமன்வெல்த் நாடுகளின் மிக உரிய விருதான ஆர்டர் ஆஃப் மெரிட் விருது, 1985ஆம் ஆண்டு அமெரிக்காவின் பிரசிடென்சியல் ஆஃப் மெரிட் விருதும் அன்னை தெரசாவுக்கு வழங்கப்பட்டது. 1994ஆம் ஆண்டு அன்னை தெரசா அவர்கள் பிறந்த நாடான Albania Golden Honour of Nation எனப்படும் அல்பேனியா நாட்டின் உயரிய விருதை அன்னை தெரசாவுக்கு வழங்கி அவரை கௌரவித்தது. 1995ஆம் ஆண்டு அன்னை தெரசா அவர்கள் குரோஷிய நாட்டின் ராணி ஹெலினா விருது பெற்றார். தன் வாழ்நாள் முழுவதும் உலகெங்கிலும் இருந்த ஏழைகள், நோயாளிகளுக்கு ஓடோடி சென்று சேவை செய்த அன்னை தெரசாவின் உடல்நிலை அடிக்கடி பாதிப்பிற்குள்ளானது. எனினும் தனது முதுமையின் காரணமாக 1997ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தான் ஏற்படுத்திய கிறிஸ்தவ சேவை அமைப்பின் தலைமை பதவியில் இருந்து விலகினார். அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்னை தெரசா அவர்கள் தனது 87வது வயதில் மேற்கு வங்க மாநிலம் தலைநகரான கொல்கத்தாவில் காலமானார். கிறிஸ்தவ மத நம்பிக்கையின் அடிப்படையில் கிறிஸ்தவ மதத்தின் பேராயர்கள் அல்லது கன்னியாஸ்திரிகள் புனிதர் பட்டம் பெற அவர்கள் இறந்த பிறகு அவர்களை வழிபடும் கிறிஸ்தவ பக்தர்களின் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்த்த வேண்டும் என்பது விதி. அதன் அடிப்படையில் பல கிறிஸ்தவ மத நம்பிக்கையாளர்களின் வாழ்வில் அன்னை தெரசா அவர்களின் அருட்கடாட்சத்தால் அற்புதங்கள் நிகழ்ந்ததை குறித்து இத்தாலி நாட்டின் வாட்டிகன் நகரத்தில் இருக்கின்ற ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவ தலைமை பேரவைக்கு கிறிஸ்தவ மத தலைவர்களால் பரிந்துரைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அன்னை தெரசா அவர்கள் இறந்து 19 ஆண்டுகளுக்கு பிறகு 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி ரோம் நகரில் உள்ள வாட்டிகன் சதுக்கத்தில் பல லட்சக்கணக்கான கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்கள் முன்னிலையில் அன்னை தெரசாவிற்கு அப்போதைய போப்பாண்டவர் போப் பிரான்சிஸ் புனிதர் பட்டம் வழங்கினார். போன்ற நல்ல நல்ல வீடியோக்களையும் வரலாறு குறிப்புகளையும் வரலாற்று சுவடுகளையும் தெரிந்து கொள்ள நம்முடைய Reading of History சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.